இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். தித்வா சூறாவளிக்கு பின்னர் தமிழர் தாயகத்தையும் சூழ்ந்துள்ள சவால்கள் மற்றும் ஆபத்துக்கள் குறித்து உற்று நோக்கிக் கொள்வதற்கு, இல்லையென்றால் ஒரு பகுப்பாய்வை செய்து கொள்வதற்கு தேசத்தின் குரல் என்ற விழிப்புக்குரிய தமிழ் ராஜதந்திரி அண்டன் பாலசிங்கத்தின் இன்றைய நினைவு நாள் ஒரு பொருத்தமான நாளாக இருக்கக்கூடும். தேசத்தின் குரல் ஒருவேளை இன்று உயிருடன் இருந்திருந்தால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையை தாக்கிய ஆழிப்பேரலை எனப்படும் சுனாமிக்கு பின்னர் இலங்கையை சூழ்ந்துள்ள இந்திய, அமெரிக்கா, சீனா உட்பட்ட நாடுகளின் நிவாரண ராஜதந்திரத்துக்கும் தற்போது இடம்பெறும் நிவாரண ராஜதந்திரத்துக்கும் இடையிலான ஒற்றுமைகள் மற்றும் வேறுபாடுகள் குறித்து தமிழ் மக்களுக்கு தனது எள்ளல் மொழியாடல் கலவையில் சில விடயங்களை யதார்த்தமாக கூறியிருப்பார். ஆழிப்பேரலை தாக்கிய அன்றைய காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி நான்கு காலத்தில் தமிழர் தாயகத்தில் டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படும் ஒரு நடைமுறை அரசு இருந்த நிலையில் அப்போது ஸ்ரீலங்காவில் ஆட்சி பொறுப்பில் இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்கா அரசாங்கத்தில் இப்போதைய ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களான ஜேவிபியினர் என்ன செய்தனர் என்பதை துல்லியமாக அறிந்திருந்தவர் அண்டன் பாலசிங்கம் அவர்கள். இன்று தேசத்தின் குரலும் இல்லை, தமிழர்களின் அன்றைய நடைமுறை அரசும் இலங்கையில் இல்லை. எனினும் ஜேவிபி இப்போது இருக்கின்றது, அதேபோல அன்று ஆட்சியில் இருந்த சந்திரிகாவும் இப்போது இருக்கின்றார். ஜேவிபி இப்போது தேசிய மக்கள் சக்தியாக ஆட்சி தரப்பாக உள்ளது. அதேபோல அன்றைய சந்திரிகாவும் இன்று அரசியலில் ஒரு விழுந்த நட்சத்திரமாக இலங்கையில் காட்சி தருகிறார்.
தித்வா பேரழிவுக்கு பின்னர் சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ஷ, சம்பிக்க ரணவக்க, உதய கம்மன்பில உட்பட்ட தென்னிலங்கையின் முக்கிய அரசியல் முகங்கள் அரசியல் செய்ய தலைப்படுவது யதார்த்தமாகவே தெரிகின்றது. பேரழிவு குறித்த முன்னெச்சரிக்கைகளில் அரசாங்கம் கோட்டை விட்டமைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என இவர்கள் அனைவருமே குறிப்பிட்டு அனுர தரப்பை வறுத்தெடுத்தும் வருகின்றார்கள். எதிரணி முகங்கள் தமது உள்ளூர் அரசியல் நோக்கங்களுக்கான இந்த ஆட்டத்தை தொடர சற்று மாத்தி யோசி பாணியில் சந்திரிகாவும் ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷலான தமிழர்கள் மீதான பெரும் போரை இறுதி வரை நடத்திய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவும் அரசு ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பதையும் காண முடிகின்றது. இதில் சந்திரிகா இன்னும் ஒருபடி மேலே போய் தனது பண்டாரநாயக்கா குடும்ப அறக்கட்டளையிலிருந்து ஒரு பெரிய நிவாரணத் தொகையை நன்கொடையாக அரச தரப்புக்கு அண்மையில் வழங்கியிருந்தார். இந்த அளவுக்கும் சந்திரிகாவின் கணவரான விஜயகுமாரதுங்கவை சுட்டுக் கொன்றதாக குற்றஞ்சாட்டப்படுவது ஜேவிபி. அது மட்டுமல்லாமல் அண்மையில் முன்னாள் அரசு தலைவர்களுக்கான அரச வதிவிடங்களை அனுர அரசாங்கம் பறித்தபோது சந்திரிகாவின் அரச வதிவிடமும் அதில் பறிக்கப்பட்டது. ஆனால் இவ்வாறான நகர்வுகள் எல்லாம் இருந்தாலும் அரச நிவாரண நிதிக்கு தனது நன்கொடை காசோலையை நீட்டியதன் மூலம் சுனாமிக்கு பின்னர் மஹிந்தவின் ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட நிவாரண நிதியத்தில் இடம்பெற்ற பெரும் ஊழல் முறைகேடுகள் போல தற்போதைய அனுர அரசாங்கத்தில் இந்த தித்வா நிவாரணத்தில் முறைகேடுகள் இடம்பெறாது என்ற ஒரு மறைமுக செய்தியையும் சந்திரிகா உள்ளூர் மற்றும் உலக மக்களுக்கு வழங்க தலைப்படுகின்றார். ஆக மொத்தம் சந்திரிகா போன்ற முகங்கள் தற்போதைய தித்வா அவலகாலத்தில் தனது கணவரை கொன்றதாக கூறப்படுவதும் கடந்த வார காலத்திற்கு முன்னர் தனது அரச வதிவிடத்தை பறித்ததுமான ஜேவிபி தரப்பின் அரசாங்கத்திற்கு ஆதரவளித்துக் கொள்வதன் மூலம் இவ்வாறான அவலகாலத்தில் எவ்வாறு சிங்கள முகங்கள் நடந்து கொள்கின்றன என்பதையும் அறிய முடிகின்றது. ஆனால் இது இரண்டாயிரத்தி நான்குக்கு பொருந்தவில்லை. இரண்டாயிரத்தி நான்கில் இதே டிசம்பர் மாதத்தில் இலங்கையில் ஏற்பட்ட ஆழிப்பேரலைக்கு பின்னர் இவ்வாறாக ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட முகத்தை சந்திரிகா தமிழர் தாயத்திற்கு காட்டவே இல்லை. இவ்வாறான ஒரு ஒற்றுமை வேற்றுமை நிலை குறித்து இன்றைய தேசத்தின் குரலின் நினைவு நாளில் அண்டன் பாலசிங்கம் அவர்களின் முந்தைய கருத்துக்களை இந்த நாளில் சற்று திரும்பி பார்த்துக் கொள்ளலாம். இன்று ஒருவேளை தேசத்தின் குரல் ஒலித்திருந்தால் தண்ணீரை விட தென்னிலங்கையின் உதிரம் தடிப்பானதென்ற தத்துவார்த்தத்தை சமகாலத்தின் ஊடாகவும் அவர் ஒரு மதியுரைஞராக தனக்கே உரிய எள்ளல் பாணியில் சொல்லியிருக்கவும் கூடும். எது எவ்வாறோ அவரது இன்னொரு நினைவு நாளில் இந்தியா, அமெரிக்கா, சீனா உட்பட்ட நாடுகளின் நிவாரண ராஜதந்திரம் இலங்கை தீவை சூழ்வதையும் அண்மைய பேரவலத்தின் பின்னர் மலையக மக்களை வடக்கு கிழக்கில் குடியேற்ற வேண்டும் என்பது உட்பட்ட குரல்கள் எழுவதையும் அதற்குரிய எதிர்வினைகளையும் கண்டுகொள்ள முடிகின்றது. மண் சரிவு, மலைச்சரிவு போன்ற பேரவலத்தின் பின்னர் மலையக மக்களை வடக்கு கிழக்கில் குடியேற்றுவது குறித்த குரல்கள் வந்தவுடனேயே வேண்டுமானால் மலையக மக்களை வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் குடியேற்றிக் கொள்ளுங்கள், கிழக்கில் வேண்டாம் என ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் கட்சியின் ஊடக பேச்சாளர் என்ற வகையில் முபாரக் முப்தி போன்றவர்களின் தினுசு குரல்கள் வருகின்றன. கிழக்கில் மலையக தமிழர்களை குடியேற்றினால் அங்குள்ள முஸ்லீம் குடிப்பெரம்பலை விட தமிழர்கள் அதிகமாகி விடுவார்கள் என்பது ராஜபக்ஷ ஆதரவு கொண்ட இவ்வாறான கட்சிகள் மற்றும் தரப்புகளின் கவலையாக எழத்தலைப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னர் ராஜபக்ஷக்களின் ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய மக்கள் மீதான ஒடுக்குமுறை காலத்தில் எதுவுமே பேசாமல் மௌனிகளாக இருந்த இவ்வாறான அமைப்புகள் இப்போது மலையக தமிழர்கள் கிழக்குக்கு வந்தால் தமக்கு ஆபத்தாகி விடுமே, தமது குடிப்பெரம்பல் குறைந்து விடுமே என்ற பூச்சாண்டிகளை சில முஸ்லிம் முகங்கள் உச்சாடனம் செய்ய தலைப்படுகின்றன. இலங்கை தீவை பொறுத்தவரை அண்மையில் ஏற்பட்ட வெள்ள பேரழிவு இனிமேல் தான் அந்த தீவுக்கு இன்னும் எதிர்வினைகளை வழங்கப் போகின்றது. அண்மைய வெள்ளத்தில் நாட்டின் நெற்செய்கை உட்பட்ட பயிர்ச்செய்கை பாழாகி போனதால் எதிர்வரும் மாதங்களில் இலங்கையில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் என்ற எச்சரிக்கைகள் எல்லாம் இப்போது விடுக்கப்படுகின்றன. இலங்கை இன்னமும் முழுமையாக பொருளாதார ரீதியில் வலுவடையாத ஒரு நிலைமை தொடர்வதால் இவ்வாறான அசாதாரண நிலைமைகள் ஏற்படும் போது பொருளாதார நெருக்கடியும் தீவிரமாகும் என பொருளாதார வல்லுநர்கள் உபரியான எச்சரிக்கைகளை தற்போது விடுத்துள்ளனர். இவ்வாறான எச்சரிக்கைகளை அனுரதரப்பு முகங்கள் உள்வாங்கிக் கொள்கின்றனவோ இல்லையோ, அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நிலைமை துல்லியமாக தெரிவதால் தான் அவர் பல இடங்களுக்கும் தொடர்ந்து தனது களப்பயணங்களை ஓய்வு ஒளிச்சலின்றி தொடர்கின்றார். நேற்றும் அவர் மன்னார் மற்றும் புத்தளத்துக்கு சென்று அண்மைய வெள்ள பாதிப்புகள் தொடர்பான கூட்டங்களை மாவட்டங்களுக்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களாக நடத்தியிருக்கின்றார். உள்ளூரில் இவ்வாறாக இடம்பெற உலக அரங்கிலிருந்தும் இலங்கையை நோக்கி அதிர்வுகள் தொடர்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவின் முக்கிய ராஜதந்திரியான அலிசன் ஹூக்கர் இலங்கைக்கு சென்று அனுரகுமார திசாநாயக்காவுடன் பேசிய பின்னர் அமெரிக்க படையினர் தங்கியுள்ள கட்டுநாயக்கா விமானப்படை தளத்துக்கு சென்றும் அமெரிக்க படையினரை சந்தித்து திரும்பியிருந்தார். அமெரிக்காவை பொறுத்தவரை அதன் மொண்டானா தேசிய காவல் படைக்கும் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கும் இடையில் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் அண்மையில் செய்யப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஒரு மாத காலத்துக்கு இடையில் அமெரிக்க படையினர் இலங்கையில் களம் இறங்க வேண்டிய ஒரு அசாதாரண நிலையை தித்வா சூறாவளிக்கு பின்னரான நிலைமை சடுதியாக உருவாக்கிவிட்டது. உண்மையில் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் கீழ் அமெரிக்க படையினர் பேரிடர் மீட்பு ஒத்திகைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோடை காலத்தில் தான், அதாவது அடுத்த வருடத்தின் கோடை காலத்தில் தான் இலங்கையில் களமிறங்க திட்டமிட்ட போதிலும் ஒத்திகைகளுக்கு பதிலாக இப்போது உண்மையான பேரிடர் மீட்பு பணிகளில் அமெரிக்க படையினர் குதிக்க வேண்டிய ஒரு நிலைமையை தித்வா சூறாவளி ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவின் இந்த இலங்கைக்கான சடுதி தரையிறக்கம் இப்போது சீன அரசாங்கத்தின் மூன்றாவது உயர் முகமான ஜாவோலிஜியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இரண்டு நாள் பயணமாக கொழும்புக்கு பறக்க வைக்க தலைப்படுகின்றது. அனுர உட்பட்ட அரச முகங்களை சந்திக்கும் சீன அரசாங்கத்தின் இந்த முக்கிய முகம் வெள்ளத்தால் மூழ்கிய இலங்கைக்குரிய புதிய சீன உதவிகள் குறித்தும் பேச உள்ளது. ஏற்கனவே பாகிஸ்தானில் இருந்து அதன் கடல்சார் விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சர் முகமது ஜுனைத் அன்வர் இலங்கைக்கு சென்று இலங்கை நிலை கொண்டுள்ள பாகிஸ்தானிய மீட்பு குழுக்களையும் சந்தித்து திரும்பியிருக்கின்றார். ஆனால் இலங்கைக்கு இந்தியாவின் அதிக உதவிகள் தான் தற்போது வழங்கப்பட்டு வந்தாலும் அங்கிருந்து இதுவரை அமைச்சக முகங்கள் இலங்கைக்கு செல்லவில்லை. மாறாக கொழும்பிலுள்ள இந்தியாவின் உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாதான் இந்தியா ஹவுஸில் இருந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஓடோடி செல்கின்றார், சந்திப்புகளை நடத்துகின்றார், நிவாரணங்களை மேற்பார்வையிடுகின்றார். அண்மையில் அவர் ஸ்ரீலங்காவின் மல்வத்தை மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் பீடாதிபதிகளையும் சந்தித்து திரும்பியிருப்பது இன்னொரு விடயம். சில வேளைகளில் இந்த சந்திப்புகளுக்கு பின்னர் இனிமேல் தான் இந்தியாவிலிருந்து ஒரு முக்கிய அமைச்சக தலை இலங்கைக்கு பயணப்படவும் கூடும். இவ்வாறான நகர்வுகளுக்கு அப்பால் விரைவில் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதர் ஜூலி சங்குக்கு பதிலாக பதவியேற்க திட்டமிடும் டொனால்ட் ட்ரம்பின் தெரிவாக உள்ள எரிக் மேயர் அண்மையில் அமெரிக்க செனட்டின் வெளியுறவு குழுவின் முன்னிலையில் தோன்றி தனது இலங்கை மிஷனில் என்னவெல்லாம் நடக்கும் என்ற சில எதிர்வு கூறல்களை கூறிய போது அந்த எதிர்வு கூறல்கள் உன்னிப்புக்குரியதாகின்றன. செனட்டின் வெளியுறவு குழுவில் தோன்றிய எரிக் மேயர் தனது இலங்கை மிஷன் குறித்து வெளிப்படுத்திய போது இந்திய பெருங்கடலில் சீனாவின் விரிவடையும் செல்வாக்கும் குறித்து கூறியிருக்கின்றார். இதனால் இலங்கை உட்பட்ட இந்து சமுத்திர நாடுகளில் சீனாவின் விரிவடையும் செல்வாக்கை எதிர்கொள்வதில் தனது கவனம் முக்கியமாக இருக்கும் எனவும், இலங்கைக்கு அண்மித்து உலகின் மிகவும் பரபரப்பான கப்பல் பாதை இருப்பதால் இலங்கை அமெரிக்காவின் மூலோபாய நலன்களின் மைய புள்ளியாக மாறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இதனால் இந்தோ பசிபிக்கின் அமெரிக்க மிஷனுக்கு தான் முறையாக இதனால் இந்தோ பசிபிக்கின் அமெரிக்க மிஷனுக்காக தான் கொழும்பிலிருந்து முறையாக பணி செய்ய போவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எரிக் மேயரின், அதாவது அமெரிக்காவுக்கான புதிய ராஜதந்திர தூதராக கொழும்பில் குடியேறவுள்ள எரிக் மேயரின் இந்த கருத்தை நோக்கிக் கொள்ளும் போது இலங்கை இனிமேல் ஒரு முக்கிய மையமாக மாறப்போவதற்குரிய கட்டியங்கள் கச்சிதமாகவே வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இவை இலங்கை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் ரோட் தீவில் உள்ள தனியார் ஆய்வு பல்கலைக்கழகமான பிரவுன் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் இரண்டு மாணவர்கள் கொல்லப்பட்டு ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இந்த பதிவு பதியப்படும் வரை தாக்குதலாளியை எப் பி ஐ எனப்படும் அமெரிக்காவின் சமஷ்டி புலனாய்வு அதிகாரிகளும் ஏடிஎஃப் எனப்படும் அல்கஹோல் டுபாக்கோ ஃபயர் ஆர்ம்ஸ் தொடர்பான பாதுகாப்பு அதிகாரிகள் உட்பட்ட நானூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் தொடர்ந்தும் சல்லடை போட்டு தேடி வருகின்றனர். ஆனால் இந்த பதிவு பதியப்படும் வரை தாக்குதலாளி இன்னமும் கைது செய்யப்படவில்லையோ என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பல்கலைக்கழகத்தில் இறுதி பரீட்சைகள் இடம்பெற்ற போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. அமெரிக்க அரசியலமைப்பில் மக்கள் ஆயுதம் ஏந்துவதற்கான உரிமை இருப்பதால் அந்த நாட்டின் மொத்த குடிபரப்பிலை விட அங்கு அதிகமான துப்பாக்கிகள் புழக்கத்தில் இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். அமெரிக்காவை பொறுத்தவரை எந்த மேற்குலக நாட்டிலும் இல்லாத அளவுக்கு துப்பாக்கி தாக்குதல்களால் பலியானோரின் விகிதம் அங்குதான் அதிகமாக உள்ளது. கடந்த ஆண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தற்கொலைகளை தவிர்த்து அமெரிக்காவில் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் துப்பாக்கி சூட்டுகளால் கொல்லப்பட்ட துன்பியல் பதிவு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தையில் கூடி நிற்கும் மக்கள் மீது வாகனத்தால் மோதி தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை தெற்கு ஜெர்மனியின் பவேரியா பகுதியில் இந்த தாக்குதலை நடத்த மூன்று மொரோக்கோ நாட்டவர்களும் எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவரும் சிரியாவைச் சேர்ந்த ஒருவரும் திட்டங்களை செய்ததாக மொத்தமாக ஐந்து பேர் கைதாகியுள்ளனர். இதில் மூவர் மொரோக்கோவை சேர்ந்தவர்கள் எனவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு இஸ்லாமிய அடிப்படைவாத நோக்கம் இருப்பதாகவும் புலனாய்வாளர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐம்பத்தி ஆறு வயதான எகிப்தியர் கிறிஸ்துமஸ் சந்தை ஒன்றின் மீது தாக்குதலை நடத்துமாறு மசூதியில் வைத்து அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு கிழக்கு ஜெர்மனி பிராந்திய நகரான மேட்பெக்பர்க்கில் கிறிஸ்துமஸ் சந்தையில் நடத்தப்பட்ட வாகன தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டிருந்தனர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். சவுதி அரேபியாவைச் சேர்ந்த தலேப் ஜவாத் அல் அப்துல் மொஹ்சன் இந்த தாக்குதலுக்காக கைது செய்யப்பட்டு இப்போதும் விசாரணையில் உள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறிலும் இதே போல கிறிஸ்துமஸ் சந்தை மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. பெர்லினில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் ஜெர்மனியில் பெரும் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியதும் சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.